வணக்கம், வாங்க இன்னைக்கு நாம சினிமா உலகத்துல ஒரு முக்கியமான படத்தை பத்தி பேசலாம். இது வெறும் ஒரு படம் இல்ல, ஒரு சகாப்தம். சார்லி சாப்ளினோட மாஸ்டர்பீஸ் City Lights. பேசும் படங்கள் உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருந்த ஒரு காலத்துல மௌனம் தான் என்னோட மொழின்னு சொல்லி சாப்ளின் எடுத்த ஒரு காவியம்.
யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எல்லாரும் டாக்கீஸ், அதாவது பேசும் படங்களுக்கு மாறிட்டாங்க. ஆனா சாப்ளின் மட்டும் நான் மௌன படம் தான் எடுப்பேன்னு நின்னார். அது எவ்ளோ பெரிய ரிஸ்க்! ஒரு கலைஞனாவும் சரி, ஒரு தயாரிப்பாளராவும் சரி, அவர் ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தார்? வாங்க, இந்த மர்மத்துக்குள்ள நாமளும் கொஞ்சம் எட்டி பாப்போம்.
முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சாப்ளின் இந்த படத்தை எடுத்தப்போ இருந்த நிலைமையே வேற. இது வெறும் ஒரு படம் எடுக்கிற விஷயம் இல்ல. ஒட்டுமொத்த சினிமாவே ஒரு பாதையில போயிட்டு இருந்தப்போ, இல்ல இது ஏன் பாதைன்னு தனியா நின்னு செஞ்ச ஒரு துணிச்சலான காரியம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல பேசும் படங்கள் ஒரு புயல் மாதிரி வந்து எல்லாத்தையும் மாத்திடுச்சு. ஆனா சாப்ளின் மட்டும் அசைஞ்சு கொடுக்கல. அவருக்கு ஒண்ணு நல்லா தெரிஞ்சுது, வார்த்தைகள் மக்களை பிரிக்கலாம், ஆனா முகபாவனைகளும் உடல் மொழியும் அது உலகத்துல இருக்கிற எல்லா மக்களையும் ஒண்ணு சேர்க்கும்னு அவர் உறுதியா நம்பினாரு.
சரி, மௌனத்துல ஏன் உறுதியா இருந்தாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த மௌனத்தால அவர் என்ன ஒரு மாயாஜாலத்தை செஞ்சாருன்னு பாப்போம். கதை ரொம்ப சிம்பிள் தான், ஆனா மனசுக்குள்ள ஆழமா இறங்கும்.
இந்த கதையோட இதயம்னு சொன்னா அது இந்த மூணு பேர் தான். முதல்ல நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச சாப்ளினோட ட்ராம்ப் கேரக்டர். ரொம்ப நல்ல மனசு, ஆனா அதிர்ஷ்டம் கொஞ்சம் கம்மி. அவர் பார்வையே இல்லாத ஒரு பூ விக்கிற பொண்ண பார்த்து காதல்ல விழுறார். மூணாவதா ஒருத்தர் வராரு, ஒரு விசித்திரமான கோடீஸ்வரர். குடிச்சா இவர் ட்ராம்புக்கு உயிர் நண்பன், போதை தெளிஞ்சா நீ யாருனே தெரியாதுன்னு சொல்ற டைப்.
படத்தோட மொத்த சுவாரஸ்யமே ஒரு சின்ன தப்பில தான் இருக்கு. என்னன்னா, அந்த பூ விக்கிற பொண்ணு நம்ம ட்ராம்ப ஒரு பெரிய கோடீஸ்வரர்னு நினைச்சிடுறாங்க. பாவம், அவரு ஒரு ஏழைன்னா உங்களுக்கு தெரியாது. இந்த ஒரு தப்பான புரிதல் தான் படத்துல வர எல்லா காமெடிக்கும் சென்டிமெண்ட்டுக்கும் காரணம். இந்த கோடீஸ்வரர் கேரக்டர் இருக்கே, அது ஒரு ஸ்விட்ச் மாதிரி. குடி போதையில ஆன் பண்ணா அவர் ட்ராம்புக்கு நண்பன், உயிர். போதை தெளிஞ்சு ஆஃப் ஆச்சுன்னா அவ்வளவுதான், யாருன்னே தெரியாது. இது வெறும் காமெடிக்கு மட்டும் இல்ல, பணக்காரங்களோட இரட்டை வேஷத்தையும் சமூக அந்தஸ்துங்கிற போர்வையையும் கிண்டல் பண்ற ஒரு விஷயமா இருக்கு.
கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இந்த கதைய செதுக்கின அந்த சிற்பி, அதாவது நம்ம சாப்ளின், அவரோட பங்களிப்பு இருக்கே, அது நிஜமாவே அபாரமானது. பாருங்களேன், ஒரு படத்துக்கு கதை எழுதுறது, டைரக்ட் பண்றது, தயாரிக்கிறது, அதுல நடிக்கிறது, ஏன் மியூசிக் கூட அவரே தான் போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் எந்த படத்துக்கும் முழுசா மியூசிக் பண்ணதில்ல. இதனால தான் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு சாப்ளின் டச்சோட இருக்கு.
சாப்ளின் எந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட்னு சொல்றதுக்கு இந்த டைம் லைன் ஒன்னே போதும். டிசம்பர் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல ஆரம்பிச்ச ஷூட்டிங் முடியறதுக்கு செப்டம்பர் நைன்டீன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அடேங்கப்பா, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம். எதுக்கு இவ்ளோ நாள்? ஒவ்வொரு சின்ன விஷயமும் அவர் மனசுல நினைச்ச மாதிரி வரணும். அது வரைக்கும் விடவே மாட்டார்.
இதுதான் சாப்ளினோட ஸ்டைல். அவருக்கு சினிமாங்கிறது வெறும் ஒரு தொழில் இல்ல, அது ஒரு தவம். ஒரு சீன்ல ஒரு சின்ன எமோஷன் கரெக்டா வரலனா கூட, இல்ல ஒரு காமெடி டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆனா கூட, திரும்ப திரும்ப நூறு தடவை கூட எடுப்பாராம்.
இவ்ளோ கஷ்டப்பட்டு அவர் என்னத்த சாதிச்சாரு? அதுதாங்க மேஜிக். நம்மள வயிறு வலிக்கிற அளவுக்கு சிரிக்கவும் வைப்பாரு, அதே மூச்சுல மனசு கனமாகற அளவுக்கு அழவும் வைப்பாரு. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அந்த ஃபேமஸான பாக்ஸிங் சீன் தான்.
சினிமா சரித்திரத்திலேயே இந்த பாக்ஸிங் சீனுக்கு ஒரு தனி இடம் உண்டு. அந்த பூ விக்கிற பொண்ணுக்கு ஆபரேஷன் பண்ண பணம் வேணும். அதுக்காக நம்ம ட்ராம்ப் பாக்ஸிங் ரிங்குக்குள்ள இறங்குவாரு.
இந்த சீனோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். பாக்குறதுக்கு செம்ம காமெடி. ரெஃப்ரிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறது, தடுமாறி விழுறதுன்னு ஒரே சிரிப்பு தான். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எதுக்கு இந்த அடியெல்லாம் வாங்குறாரு? அவர் காதலிக்கிற ஒரு பொண்ணுக்காக, அவங்க கண்ணு தெரியணுங்கிறதுக்காக. அப்போ இது வெறும் காமெடியா? இல்ல, இது ஒரு தியாகம்.
அதனால தான் இந்த படம் ஒரு விஷயத்த ரொம்ப அழகா சொல்லுது. ட்ராம்ப் ஒரு ஏழையா இருக்கலாம், கிழிஞ்ச துணி போட்டிருக்கலாம், ஆனா அவரோட மனித நேயத்தையும் மாண்பையும் அவர் ஒருபோதும் விட்டு கொடுக்கல. அன்பு தான் எல்லாத்தையும் விட பெருசுன்னு இது சொல்லுது.
சரி, படத்தோட கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. இது சாதாரண கிளைமேக்ஸ் இல்ல. சினிமா வரலாற்றிலேயே மறக்க முடியாத சில நிமிடங்கள்ல இதுவும் ஒண்ணு. கொஞ்சம் மனச தயார்படுத்திக்கோங்க. இப்போ அந்த இறுதி காட்சி. அந்த பூ விக்கிற பொண்ணுக்கு ஆபரேஷன் சக்சஸ். கண்ணு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அவளுக்கு உதவி செஞ்ச அந்த நல்ல மனசுக்கார பணக்காரர் யாருன்னு தேடிட்டு இருக்கா.
பலரும் சொல்றது என்னன்னா, சினிமா சரித்திரத்திலேயே இது மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் பார்த்ததில்லன்னு தான். இது ஒரு கிளைமேக்ஸ் இல்ல, ஒரு கவிதை. ஒரு வார்த்தை கூட பேசாம ஒரு பார்வையாலேயே எல்லா உணர்ச்சிகளையும் கொட்டி தீர்த்த ஒரு தருணம் அது.
அப்போதான் தெருவுல பரிதாபமா நின்னுட்டு இருக்கிற நம்ம டிராம்ப பாக்கறா. அவன் கையில ஒரு பூவை கொடுத்து காசு வாங்குறப்போ அவன் கைய தொட்டதும் அவளுக்கு புரிஞ்சிடுது. நீங்களா அப்படின்னு கேக்குறா. டிராம்போட முகத்துல போற பார்வை வரும் பாருங்க. சந்தோஷம், பயம், அன்பு, தவிப்பு எல்லாம் கலந்த ஒரு பார்வை. அவ அவளோட கண்களால மொத முறையா அவன பாக்குறா. அவ அவன் கண்ணுல எதை பாத்திருப்பா? ஒரு ஏழையா, இல்ல தனக்காக உயிரையும் பணயம் வச்ச ஒரு தேவதையா? இந்த கேள்வியோட தான் ஷாப்லின் படத்தை முடிப்பாரு. பதில நம்மகிட்டே விட்டுடுவாரு. ஒரு வார்த்தை கூட பேசாம நம்ம மனசுல இவ்ளோ கேள்விகளை எழுப்புனதுதான் சிட்டி லைட்ஸோட வெற்றி.